டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் டெல்டா சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை கொடிசியாவிற்கு அருகில் அறிமுகப்படுத்துகிறது. கோவை கொடிசியா அருகே டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸின் டெல்டா சிட்டி எனும் புது அடுக்குமாடி குடியிருப்பு திட்டம் துவக்கம். கோயம்புத்தூரின் பிரபல ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட் நிறுவனமான டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலைக்கு அருகில் டெல்டா சிட்டி எனும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தில் இன்று துவக்கம் செய்தது. இந்த திட்டத்தை டிஎன்சிடி நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார், துணை பொது மேலாளர் ப்ராஜெக்ட் ரத்தினமூர்த்தி, மார்க்கெட்டிங் துறை தலைவர் ஜோஷ்வா ஆகியோர் வியாழக்கிழமை தொடங்கி வைத்தனர்.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம டெல்டா சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் வந்து அவினாசி ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். ஃபிஃப்த் டு எயித்துங்க. எல்லாரும் வரணும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி யூனிட்ஸ் பண்ணுறோம். One B H K, two B H K, three B H K பண்ணுறோம். One B H K starting from thirty point nine nine lakhs. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. டைடல் பார்க்குக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். கொடிசியாவிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு வீடு வாங்கணும்னா எந்த இடத்துல வாங்குவோம்? நம்ம லொக்கேஷன் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அவினாசி ரோட்லேருந்து இவ்வளோ நியர்பை வந்து எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்லை. நம்ம ப்ராஜெக்ட் இருக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து thirty point nine nine lakhs. அதாவது யாராக இருந்தாலும் வாங்கலாம். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுதான் மெயின் ஹைலைட். ஒரு ஒரு வாடகை வீடு போனாலும் வந்து நம்ம வந்து பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் ரூபா வாடகை கொடுப்போம். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டினாலே போதுமானது, நம்ம பண்ணிடுறோம். இதோட காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நியர்பை இருக்குது. இது பக்கத்தில் வந்து நம்ம வந்து என்ன தேவைகள், நம்மளுக்கு என்ன தேவை இருக்கும், ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, போயிட்டு போக்கு போக்குவரத்து வசதி, பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. அதை தான் இந்த ஏர்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப பக்கமாகவே இருக்குது. இதுதான் நம்ம மெயின் அட்வான்டேஜ் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. Location, location, location. அது போக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு நியூ டெக்னாலஜியில் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அது பேர் வந்து ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி.
Morning to all. Actually Delta City பற்றி சொல்லணும்னா, நாங்கள் டவுன் சிட்டி டெவலப்பர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூரில் ப்ரீகாஸ்ட் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். டெல்டா சிட்டி பொறுத்த வரைக்கும் டோட்டலாக எயிட்டி ஃப்ளாட்ஸ் இருக்குது. One B H K, two B H K, three B H K and studio flats நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். Thing is, what's different between conventional and precast? நீங்கள் கன்வென்ஷனல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கிராக்ஸ்.